ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிக்சரை பார்த்து நிஜமாவே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம கோபி அண்ட் பாக்யா ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமோட ரொம்ப சிரிச்ச முகத்தோட போஸ் கொடுத்து ஒரு அழகான சில செட் ஆஃப் பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னது கோபி பாக்யாவுக்கு ரீமேரேஜா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நானே ஒரு வீடியோ ஷேர் பண்ணோன்னு தான் இருந்தேன். Because Gopi and Chezhiyan இவங்க வந்து கோட் சூட்டில் ஒரு மேரேஜ் ஹாலில் இருக்க மாதிரி பிக்சர் ஷேர் ஆகியிருந்துச்சு. அப்கமிங் பாக்யலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு நமக்குமே வந்து அப்டேட் கிடைச்சிருந்துச்சு. ஸோ சடனாக வந்து அங்கே போயிருக்காங்கன்னு சொல்லும்போது எபிசோட்லேயே நேற்றுக்கு சொல்லியிருந்தாங்க ஈஸ்வரி பாட்டி, சீக்கிரமே வந்து இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சிடணும், ஏன்னா வேலைக்கெல்லாம் போகிறாங்க, ஒரு நேரம் மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க வந்து வேற ஏதோ ஒரு புது மாப்பிள்ளையை பார்த்து இனியாவுக்கு மேரேஜ் அரேஞ்ச் பண்ணுவாங்க போல. பட் ஃபைனலி எப்படியோ வந்து பாக்யா ஏதாவது பிளான் பண்ணி இனியாவுக்கும் ஆகாஷ்க்கும் மேரேஜ் பண்ணுற மாதிரி கொண்டு வருவாங்க. அதர்வைஸ் மேரேஜை ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் தான் ஆல்ரெடி ஷேர் ஆகி இருந்துச்சு. பட் சடனாக இன்னைக்கு இந்த பிக்சரை பார்த்து ஒருவேளை இவங்களோட மேரேஜா அப்படின்னு கேட்பீங்க. எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக வந்து கோபி பாக்யாவோட ரீமேரேஜாக இருக்காது. ஒரு நமக்கு வந்து ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறதுக்காக மாலையெல்லாம் போட்டு இந்த மாதிரி பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி சில சீரியல்லையுமே நடந்திருக்கு. இப்படி இருக்கிறதுக்கு மேபி ஒரு 5% சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மற்றபடி வந்துட்டு இனியாவுடைய மேரேஜில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கலாம். அதர்வைஸ் சும்மா இவங்க வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் இந்த மாதிரி பிக்சர்ஸ் வந்து நமக்காக ஷேர் பண்ணியிருக்கலாம். இது வந்து கோபி அண்ட் பாக்யாவோடைய ரீமேரேஜ்க்கான அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். என்னுடைய ப்ரெடிக்ஷன் இனியா அண்ட் ஆகாஷோடைய மேரேஜ் சீக்வன்ஸ் நோக்கி தான் இப்போ கதை வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. அங்கே shooting spot night wedding reception picture வந்து ஆல்ரெடி ஷேர் ஆகியிருந்துச்சு கோட் சூட்டில். இப்போ இந்த பிக்சர் ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்காங்களே, இது வந்து காலையில் எடுத்துக்கிட்ட பிக்சராக இருக்கும். ஸோ இனியாவுடைய மேரேஜில் இவங்க சும்மா எடுத்துக்கிட்ட பிக்சரை நமக்காக ஷேர் பண்ணி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.